இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/6/2025 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். 6 மணிக்கு நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து என்ன எதிர்பார்த்தோன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஆக்சுவலாக இருக்குன்னு எதிர்பார்த்தா அது அருமையாக வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் 1ஆம் நம்பர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கன்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஷோவில் நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. ஒரு சூப்பரான வின்னிங்கு. 28 தான் நம்ம கொடுத்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், 28 தான் கொடுத்தோம், சூப்பராக வந்திருக்கு. அதே மாதிரி 444, அதே மாதிரி 894. சரிங்களா? இது வந்து யாருடைய நம்பர் அப்படின்னா இன்றைக்கி 8 மணிக்கு காலையில் அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட்டு. இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கட்டாயமாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு. 6 மணிக்கு ஷோவுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுங்க. இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் 1ஆம் நம்பர் ஒய் அப்படின்னா 8க்கு 1, 9க்கு 1, 4க்கு 1, 3 நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 20. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, சாரி 0, பி போர்டில் வந்து நமக்கு 21, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 18, சி போர்டில் 27. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 5, சி போர்டில் 9. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 2. 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் 1. அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்ட்லையும் 0 தான். அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 56, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 0 தான். அது நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி 9 நம்பர் எடுத்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 10. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 13, பி போர்டில் 1, சி போர்டில் 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் இன்னும் கூட பெனிஃபிட்டாகவும் நமக்கு நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 6 மணி ரிசல்ட்டுக்கு என்ன கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு மறுபடியும் நமக்கு வந்த மாதிரியே ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8க்கு 5 ஆடணும். அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா திரும்ப அதே மாதிரி 8ஆம் நம்பரே திரும்ப வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எதனால் அங்கே திரும்ப 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா வச்ச நம்பரே வைக்கிறது தான் எப்போயுமே டியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டான சாய்ஸாக இருக்கும். அதனால் நீங்கள் வச்ச நம்பர்களே வருது அப்படின்னா திரும்ப வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கலாம். அதிகபட்சமான வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பராக கூட இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது எடுத்து ப்ளே பண்ணி பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8 5 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பர் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பருக்கு பெஸ்ட் சாய்ஸாக கிடைக்கிது. யாராவது 4 நம்பர் வருதான்னு பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு டெஃபினட்டாக வந்து நமக்கு இன்றைக்கி அடிச்சுன்னு 9 நம்பர் இல்லையா? 9க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா 9 8 4 இல்லையா? அப்போ அந்த கணக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 0, அதாவது 5 4 8 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏபியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் வந்து ஏபியில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து 2ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ், 2ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அதாவது 542 இல்லையா? 542 பெஸ்ட்டாக இருக்கும். 542க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு 542 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 288 அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வந்து 894 இல்லையா? அப்போ 894க்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் அதை விட சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து அடித்தாங்கன்னா உங்களுக்கு 542ன்னு ஆடலாம், இல்லைன்னா உங்களுக்கு 871ன்னு ஆடலாம், இல்லை இப்படி கூட ஆடலாம் 541 அப்படின்னு ஆடலாம், 542. இந்த மாதிரி மெத்தடு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டுலையும் நம்ம ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த வகையில் வந்து 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 4 நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கட்டாயமாக இதுக்குள்ளே தான் ஆடணும். ஆடுறதுக்கு வாய்ப்புகள் முயற்சிகள் அதிகமாக பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது இதுக்குள்ளே. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு வச்சுங்களேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருதுன்னு 8ஆம் நம்பர் வரலாம். பட் எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 8ஆம் நம்பரை விட நமக்கு வந்து 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு வருது அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு நமக்கு கொடுத்த நம்பர் என்னென்னா 66. அதே மாதிரி 516ன்னு அடித்தாங்க. அடுத்து வந்து நமக்கு 79, 288. இது 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ஷோ. அந்த 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ஷோவை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நம்ம 8 மணி ஷோவுக்கு நம்ம என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது, இதில் நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இதுலேயும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் ஃபஸ்ட்டில் கொடுக்குறோம். 2க்கு 7ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால் 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த நம்பர் கொண்டு வரணும் தவிர மற்றபடி அதுவே வரணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. பட் அதுக்கு போக இன்னொரு நம்பர் 5ஆம் நம்பர். என்ன கணக்கில் 5ஆம் நம்பர் கொண்டு வரணும்னா 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 5ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து 5ஆம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கொடுக்குறேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு 5ஆம் நம்பர் எதுவும் பெஸ்ட்டாக வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்குது. 7 5ங்கிறத நம்ம ஏ போர்டில் ரொம்ப தாராளமாக கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம். இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். 7 5ங்கிற ரெண்டு நம்பருமே எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனில் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு சி போர்டு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு எனக்கு தெரிஞ்சதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் அதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா 9ஆம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதாவது 9 அல்லது ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படிங்க, அந்த கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா 8க்கு 9 ஆடலாம். இல்லை 1ஆம் நம்பர் கூட டேரெக்டாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் நமக்கு எடுத்து டேரெக்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் 9ஆம் நம்பரை பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 9 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? எக்ஸாக்டாக நமக்கு பி போர்டில். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு 6ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. என்ன 6ஆம் நம்பர்னால் 8க்கு 6 மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, 6க்கு 8 8க்கு 6ன்னு. அதே மாதிரி திரும்ப 8க்கு 6 6க்கு 8ன்னு கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எப்போயுமே வந்து டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறதான் பெனிஃபிட். அதை விட்டு நீங்கள் மாற்றி வைக்கிற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நம்மளால் அந்தளவுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்டேபிளாக கொண்டு போக முடியாது. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸஸ் சி போர்டில் இருக்குது, மேட்ச் ஆகுது ரொம்ப. 600 716 அப்படிங்கிற மெத்தடில் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா மேலே 516ன்னு வந்துருக்கு இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு அப்படி வரலாம். அது போக இல்லை அப்படின்னா 5ஆம் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், 516ங்கிற நம்பரே திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு இருக்குன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் மாறுதலாக இல்லை வந்து 516 96 இல்லைன்னா 500 716 இந்த மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதே மெத்தடில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் இப்படி வரக்கு தோணுது. அதை நான் நினைக்கிறேன்னா இது 2 நம்பருக்கான சாய்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 894க்கும் அடுத்தது வந்து இன்றைக்கி 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, நேற்று 8 மணிக்கு என்ன அடித்தாங்க, 288. இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸில் தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். இது ரெண்டும் இப்படி மேட்ச் ஆகிற கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 7, 8க்கு 5, 2க்கு 7, 2க்கு 5, அடுத்து 9க்கு 1, 9க்கு 9 ரிட்டனா, அடுத்து வந்து 8க்கு 1, 8க்கு 9, அவ்வளோதான். அதே மாதிரி 4க்கு 6, 4க்கு 4. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு 8க்கு 6, 8க்கு 4 புரிகிற மாதிரி கொடுக்குறோன்னா அதான் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ ஆல் போர்டு என்ன தாங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். 6ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? 7ஆம் நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வரும், இதுக்குள்ளே வந்துட்டு இது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள்.